ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நாங்கள் மலர் கண்காட்சிக்கு தான் போயிருந்தோம். செம்மொழி பூங்காவில் போட்டிருந்தாங்கள்ல, இது ரெண்டாவது வாட்டியா மூணாவது வாட்டியான்னு தெரில. ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டின்னு தான் நினைக்கிறேன். இது சரியாக தெரிலங்க. போயிருந்தோம், அங்கே நல்லா இருந்துச்சு சூப்பராக. இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இதான் என்ட்ரன்ஸு பாருங்கள். இதெல்லாம் வந்து கேமராவில் உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும், ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, நாங்களும் எடுத்துக்கிட்டோம் ஃபோட்டோ. எங்கள் மருமக பேரன், இவங்க சின்ன பையன். நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் நான் தான் ஃபோட்டோ எடுக்கல, நிற்கலை. ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறதுனால நான் நிற்க முடியல. பாருங்கள், எல்லாம் என்னமோ இந்த ஏதோ பட்டு துணியை விரித்து வச்ச மாதிரி அவ்வளோ ஒரு இதுவாக இருந்துச்சு அழகாக. எல்லாம் கண்ணுக்கு ஊட்டி மாதிரியே இருந்துச்சு. ஊட்டிக்கே நம்ம போக தேவையில்ல, இங்கேயே பார்த்துடலாம். ஊட்டியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வச்சுருக்காங்க. இது எல்லாமே அந்த ப்ரொக்கோலி மாதிரியே ஒரு ஃப்ளவர். பார்த்துட்டு வாங்க கொஞ்ச நேரம். பார்த்துட்டிங்களா? அப்புறம் இது நான் கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்குன்னு கொஞ்சம் ஓட்டி விட்டுட்டேன், அதான் ஸ்பீடாக போகுது. என் பையன் ஓ என் பேரன் ஓடுறான் பாருங்க. அவனுங்கள தான் வச்சு சமாளிக்க முடியல. அந்த மரம் என்ன மரம்னு தெரில, வில்வக்காயின்னு தெரில. ஆனால் அது ஒரு செ மரம் பாருங்க. வாத்து, அந்த வாத்தில் செ பூவெல்லாம் எல்லோ கலர் பூவெல்லாம் வச்சு வச்சுருக்குறாங்க. எல்லோரும் ஃபோட்டோ வீடியோ. பா கூட்டம். நாங்கள் போன நேரம் அவ்வளோ கூட்டங்க. ஏன்னா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இதுக்கு எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்கள். இதில் நின்று ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தாக்கா ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியல. எல்லாம் கூட்டம், ஆளுங்க அவ்வளோ எல்லோரும் எடுக்கிறாங்க, நம்ம அப்படியே தள்ளிக்குங்கன்னு சொல்ல முடியல. அதனால் வீடியோ மட்டும் எடுக்க பாருங்கள். பட்டர்ஃப்ளை இங்கே நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் இங்கேயும் நிற்க முடியல. அங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டமாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் தான் எடுக்க முடியுது. இங்கே பாருங்கள், ஷிப்பு. இது ஷிப்லேயே எப்படி பூ ம வச்சு எப்படி அழகாக அழ அழகாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறம் அந்த டால் வரும், டால், இந்த டால்லையே பூ ஃபுல்லாக பூ பூ தான், ஃப்ராக் மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்புறம் அந்த ஜக்கு, இதில் அப்படியே பூ கொ இது கொட்டுறது மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்கங்க. அவங்க பண்ணினவங்கள அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பண்ணவங்க பாருங்கள், வாத்து நல்லா இருந்துச்சுங்க. எங்களுக்கு பொழுது நல்லா போச்சு. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் பொழுது போச்சு.
பாருங்க. ஆனால் அங்கெல்லாம் உட்கார விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பாம்பு இருக்குங்கிறாங்க. பாம்பு வந்துச்சான், அதனால் உட்கார விட மாட்டேங்கிறாங்க. அதனால் அங்கெல்லாம் உட்காரக்கூடாது. சும்மா நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே வர வேண்டியதான். நாங்கள் போன நேரம் ஒரு ஸ்நாக்ஸ் கூட இல்லை. ஸ்நாக்ஸ் எல்லாம் காலி. பசிக்குதுன்ட்டு போய் சாப்பிட்லான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, எல்லாம் காலியாக இருந்துச்சு. அப்புறம் போயிட்டு ஒரு காஃபியை மட்டும் குடிச்சிட்டு வெளி வெளியில் வந்து வாங்கலான்னு பார்த்தா வெளியிலையும் ஒன்று ஒரு கடையும் இல்லை. அதனால் நாங்கள் வந்துட்டோம் வீட்டுக்கு. வாத்து பாருங்கள், இது ஒரு குளம் மாதிரி இருக்குது. அந்த குளத்துல வாத்து விட்டுருக்குறாங்க. நிறைய வாத்து தான் அங்கங்கேக்கு இருக்குது வாத்து. அப்புறம் மயில் வரும் பாருங்களா, அந்த பாருங்கள் மயில். இந்த மயில் அவ்வளோ பெரிய மயில், வீடியோவில் சின்னதாக தெரியுது. இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பூ அது பண்ணியிருக்காங்க பாருங்கள், கலை நேயத்தோட நல்லா அழகாக இருக்குங்க. வரவே மனசு இல்லை. திரும்பவும் போடுவாங்க, போய் பாருங்கள் மிஸ் பண்ணாமல். என்ன ஒன்று ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கலாம். இதெல்லாம் ப்ரொக்கோலி மாதிரியே இருக்குது பாருங்கள். இங்கே நின்று நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம் உட்காந்து. இன்னும் நிறையா இருக்குது ஃபோட்டோ எடுக்கிற இடம்லாம். நாங்கள் போகல கூட்டத்தில். இங்கே இங்கேயும் எடுத்துக்கலாம் ஃபோட்டோ. இங்கே தான் எடுத்தோம், எடுக்க முடியல. இரநூறுவா வாங்குறாங்க, நூற்றம்பது ரூபா வாங்கலாம், நூற்றம்பது ரூபா வாங்கலாம். பசங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா வாங்கலாம். அது கூட கொடுக்க முடியாதவங்க இருக்கிறாங்கல்ல. இது வந்து இது அது என்னது மேஜிக் பண்ணுறாங்க. மேஜிக் பண்ணுறது நாலு மணிக்கே போய் உக்காந்துட்டாங்க போல இருக்கு. உக்காரெல்லாம் இடம் இல்லை. சும்மா நாங்கள் போய் நின்றுட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு பார்த்துட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு, அது கூட பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் நவருங்க நவருங்கன்னு சொன்னாங்களா, அதனால் நாங்கள் வந்துட்டோம். இன்னும் என் நாங்கள் போகும்போது இதுதான் ஏதோ கயிறை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் இந்த இங்கே ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தாக்கா இங்கேயும் ஃபோட்டோ எடுக்க முடியல. வந்தாச்சு. ஃபுல்லாக அந்த பார்க் ஃபுல்லாகவே ஃப்ளவராக ஆக்கிட்டாங்க. இல்லை இது இன்னும் கூட்டம்லாம் இல்லாமல் பகலில் போய் பார்த்தாக்கா அவ்வளோ அழகாக இருக்குங்க. நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். லேட்டாக போனதுனால இருட்டி போச்சு. இதான் இதான் இது சாப்பாடு ஸ்நாக்ஸ் கொடுக்குற இடம், இது கடை.
அங்கே ஒன்றுமே இல்லை. டயர்டாகிடுச்சுன்ட்டு உக்காந்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரவங்க எவ்வளோ ஸ்டைலாக நிற்கிறாங்க, என் பேரன். அப்புறம் பார்த்துட்டு கிளம்பியாச்சுங்க. கிளம்பிட்டு கொஞ்ச நேரம் கிளம்பிட்டு எங்கள் பேரன் பாய் சொல்கிறான் பாருங்க எங்களுக்கு. அவனுக்கு தான் ஜாலி, குஷி, ஓவர் குஷி. ஓகேங்க, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye, thank you.